அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளமில் TNPSCயில் 5/12/2023 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ரிலேட்டடாக ஒரு ரெண்டு ப்ராப்ளம் பார்க்கலாம் பாருங்க. இதுக்கு முன்னாடி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ரெண்டு ப்ராப்ளம் பார்த்தோம். In how much time will the simple interest on rupees 3000 at the rate of 8,000 per annum be the same as simple interest on rupees 4000 at 12% per annum for 4 years அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரூபாய் 3000 அசலுக்கு ஆண்டுக்கு 8% என வழங்கப்படும் தனி வட்டியானது ரூபாய் 4000 அசலுக்கு ஆண்டுக்கு 12% என 4 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் தனி வட்டிக்கு நிகராகும் காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்முலா என்னது? PNR by 100. பிங்கிறது பிரின்சிபல், என்னங்கிறது நம்பர் ஆஃப் இயர்ஸ், ஆறுங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இங்கே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற இந்த 3000 அசலுக்கு ஆண்டுக்கு 8% என வழங்கப்படும். அப்போ 3000 ரூபாய் அசல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் என்னது? 8%. நம்மளுக்கு இங்கே என் வந்து எத்தனைன்னு சொல்ல ஆண்டுக்குன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. So n divide by 100 equal to தனி வட்டியானது 4000 அசலுக்கு 12% என 4 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் தனி வட்டிக்கு நிகராகும் காலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதனால நாம் இந்த ரெண்டையும் என்ன பண்ணியிருக்கோம்னா ஈக்குவேட் பண்ணியிருக்கோம். இப்போ இதெல்லாம் சிம்ப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு என் கிடச்சிரும். எண்ணை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு மற்றதெல்லாம் அந்த சைடு கொண்டு போயிடலாம். இந்த நீங்கள் இந்த 100 100 இந்த 000 000 அடிச்சிடலாம். அப்போ மீதி என்ன இருக்குது இதை மட்டும் கொண்டு போங்க. 4 into 12 into 4, இங்கே டிவிஷனில் 3 into 8 இப்படி நம்ம இதையே சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். இது 3 டேபிள் அடிச்சோம்னா இது 4 டைம்ஸ் வரும். இதை வந்து 4 டேபிளில் இங்கே 1 டைம் வரும், இங்கே 2 டைம் வரும். இதை மறுபடியும் அடித்தோம்னா இங்கே வந்து 2 வரும். அப்போ 4 2s are 8. N equal to நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 8 இயர்ஸ் அப்படின்னு கிடைக்கும். அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? பி. நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பாருங்க. Basha borrowed rupees 8500 from a bank at a particular rate of simple interest. After 3 years, he paid rupees 11,050 to settle his debt. At what rate of interest he borrowed the money அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாட்ஷா என்பவர் ஒரு வங்கியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் ரூபாய் 8500 கடனாக பெற்றார். 3 ஆண்டுகள் கழித்து அவர் 11,050 செலுத்தி கடனை அடைத்தார் எனில் வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அப்போ இவரோட பிரின்சிபல் அமௌண்ட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 8500. அதுக்கடுத்தது எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு அவரோட அமௌண்ட்டை திருப்பி கொடுத்துருக்குறாரு? 3 வருடங்கள். அப்போ இங்கே என்னங்கிறது 3 இயர்ஸு. அவர் கொடுத்த அமௌண்ட் என்னது? 11,050 ரூபா. அப்போ அது வந்து நம்மளுக்கு அமௌண்ட்டு ஈக்குவல் டு 11,050 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஆர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்முலா PNR by 100 தெரியும். அதே அமௌண்ட் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பிரின்சிபல் ப்ளஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் போட்டோம்னா இதுதான் வந்து உங்களுக்கு என்னவா இருக்கும்? அமௌண்ட்டாக இருக்கும். அப்போ அமௌண்ட் 11,050 கொடுத்துருக்காங்க. இங்கே நம்மளுக்கு பிரின்சிபலும் தெரியும். அப்போ இதுலேருந்து நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஈக்குவல் டு உங்களுக்கு என்ன கிடைக்கும்? Amount minus principal. Amount என்னது? 11,050 மைனஸ் பிரின்சிபல் வந்து 8500. நீங்கள் டேரெக்டாக இதுலேயே சப்ஸ்டியூட் பண்ணாலும் அப்படியே ஆன்சர் கிடச்சிரும். இப்போ இந்த ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணோம்னா 2550 அப்படின்னு கிடைக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இப்போ இதை நம்ம ஈக்குவேட் பண்ணலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் நம்மளுக்கு என்னென்ன தெரியும்? பிரின்சிபல் அமௌண்ட் 8500 இன்டூ என்ஆருங்கிறது தெரியாது, என்னங்கிறது 3 divide by 100 equal to 2550 அப்படின்னு வரும். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். இங்கே ஆறை மட்டும் வச்சுட்டு இதெல்லாம் இன்சூரன்ஸ் கொண்டு போனோம்னா 2550 divide by 85 into 3. இப்போ 85 இன்ட்டு 3 மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு 255 கிடைக்கும். இங்கே 2550 அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த ரெண்டையும் அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? R equal to 10%. அப்போ நம்மளுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னது? 10%. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.